மக்களே, கோச்சடையான் தயாரிப்பாளருக்கு ரூபாய் 2.52 கோடி அபராதம், செலுத்தாவிட்டால் 6 மாதம் சிறை. டேஷ் உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது மக்களே. வாங்க மக்களே, என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். ரஜினிகாந்த் நடித்த கோச்சடையான் படம் கடந்த 2014ஆம் வெளியானது. அந்த படத்தின் தயாரிப்பாளர் முரளி மனோகருக்கு இப்போது பெரிய சட்ட சிக்கல் ஒன்று வந்து சேர்ந்திருக்கிறது. விளம்பர நிறுவனம் ஒன்றிடமிருந்து வாங்கிய பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் கொடுத்த காசோலை பவுன்ஸான வழக்கில் தயாரிப்பாளர் ரூபாய் 2.52 கோடி அபராதம் கட்ட வேண்டும், இல்லையென்றால் 6 மாதம் சாதாரண சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோச்சடையான் படம் உருவான போது அந்த படத்தின் போட்டோரியலிஸ்டிக் மோஷன் கேப்சர் தொழில்நுட்பத்துக்காக விளம்பர நிறுவனம் ஒன்று நிதி உதவி செய்ததாக கூறப்படுகிறது. அந்த தொகையை திருப்பிக் கொடுக்க தயாரிப்பாளர் தரப்பு கொடுத்த காசோலை திரும்பி வந்ததால்தான் இந்த வழக்கு தொடங்கியது. பல ஆண்டுகளாக நீதிமன்றங்களில் சுற்றிக் கொண்டிருந்த இந்த விவகாரத்தில் இப்போது உயர்நீதிமன்றம் இறுதியான கட்டுப்பாடு விதித்திருக்கிறது. சரி மக்களே, இந்த சம்பவம் பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க மக்களே.